வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி கமெண்ட் செக்ஷனில் வந்திருக்க சில கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன். மெட்ஃபார்மின் நான் போடுறேன், 692 இருக்குது, போடலாமா? 692 பிளட் சுகராக B12 லெவலான்னு நீங்கள் சொல்லலை. 692 பிளட் சுகராக இருந்தால் முதல்ல போய் டாக்டர் பாருங்கள். உங்களுக்கு மெட்ஃபார்மின் பத்தலை, ஊசி இன்சுலின் ஊசி ஏதாவது தேவைப்பட போகுது. B12ஆக இருந்தால் 692 அடிக்குவேட் தானே, நல்ல அமௌண்ட் தான். அதனால நீங்கள் B12 போட தேவையில்லை. 58 வயசாகுது, ஸ்பைன் அண்ட் ஹிப் ப்ராப்ளம் ஒரு மாதமாக இருக்குது, என்ன பண்ணணும்னு கேட்டிருக்காங்க. இவ்வளோ வேகாக சொன்னாலாம் சொல்ல முடியாதுங்க, நீங்கள் டாக்டர் தான் பார்க்கணும். என்ன டயக்னோசிஸ் சொன்னால் அதை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம். பட் இப்படி வந்து ஸ்பைன் ஹிப் ப்ராப்ளம்னா ரொம்ப ரொம்ப நிறைய இருக்குது. நைட்டில் எங்கள் அம்மாவுக்கு கால் இழுக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் டாக்டர் போய் பார்க்கணும். ஆனால் என்ன காரணங்கள் இருக்கலாம்னு நான் சொல்கிறேன். யூஸ்வலி B12 குறைச்சலாக இருந்தால், விட்டமின் B12, அப்புறம் கால்சியம் குறைச்சலாக இருந்தால், அயர்ன் குறைச்சலாக இருந்தால், இந்த மாதிரி ரெஸ்ட்லெஸ் லெக் சின்ரோம் மாதிரி வரலாம். நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட இது 3 குறைச்சலாக இருக்குமான்னு நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம். வணக்கம்.